கும்பிட்ட தெய்வம் குறுக்கு வந்ததை போல அதே அனுப்புதான் உன்னை கொல்லவே நான் வந்திருக்கிறேன். என் பெயர் என்ன?
என்னுடைய பேருக்கு யாரு?
ஏய், பாண்டவர் குலத்துக்கு சேர்ந்த பாண்டவர் குலத்துக்கு சேர்ந்த நியமன அர்ஜுனுக்கும் தர்ம நகர சகாதேவனுக்கும் நான் பெற்ற மகனாகிய என் பெயர் நல்ல அரவான்.
பாண்டவர்கள் அப்படியா?
உண்மைதான். உன்னை கொல்லவே நான் வந்திருக்கிறேன்.
என்னிடத்தில்லை, யாராக முடியாது. என்னை கொள்வதாயிருந்தால் கெட்டவன் உயிர் வளர்க்க வேண்டும். அப்படிப்பட்ட பாலனிடத்தில் தான் ஏன் உயிர் போகும்? மற்றவர்கள் யாரும் என்னை கொல்ல முடியாது. இப்படிப்பட்ட வரத்தை வாங்கியிருக்கும் பொழுது சின்ன சிறியவன் பயன் சீ போட்டால் வருகிறேன்.
அனுபாவி அனுபாவி நாயகன் இந்த சூரனாகப்பட்டவன் ஒவ்வொரு அடி அடித்தார். இது போல அது மட்டுமா, இவன் மீண்டும் மாயமாக மறைகிறான். வேற ஒரு உருவத்துல வர்றான், மாறி மாயமா மறைகிறான். மீண்டும் ஒரு உருவத்துல வர்றான். எந்த உருவத்துல வந்தாலும் அவனை விடுவது அல்ல. பார்க்கிறேன், அவனை நான் பார்க்கிறேன்.
உயிர் விளையாட்டுகிறான்.
ஒரு அடிக்கிழமை நீங்கள் போல விளைகிறது. அது இங்க ஓடிட்டான், இங்க ஓடிட்டான். நீங்க அனுப்புச்சா எங்கடா அடிக்கடி வந்துடுற.
இதுபோல கூட இருப்பான்.
ஒன்றால் வருவான் இந்த உருவத்திலே
రోజు
வெளியே வந்தாலும்
ఏమిటి
எங்க அவன்?
ఒగ్గుదే దినం.
அப்பா
ஏழ சாமி பவுனு பூக்காடா
என்னால் ஒட்டி முடியவில்லையே.
பால் வேணுமா?
நான் இடுப்பு வலி பிடித்தது என்று இங்கே வராமல் தான் இருக்கேன்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்துக்கு
என்ன செய்வேன்? சண்டாளனே வெந்த நேரத்திலே நான் அகப்பட்டு விட்டேன். இனிமேல் முடியாது. என் மாமனாகப்பட்ட மாயவரை ஓத்திரம் செய்ய வேண்டியதுதான். இல்லை வருவானா? வரட்டும். இப்ப பார்க்கிறேன். மாமனை கூப்பிட்டு பார்ப்போம்.
இப்படிப்பட்ட பலசாலி என்ன உருவமளித்தவன் அவருக்கு மே அஞ்சாதே சிங்கம்.
ம்
இப்பேற்பட்ட இந்த அரவா அந்த அலபூஜ இடத்திலே என்னால் இருக்க முடியவில்லை.
ம் பேக் சைடில் அவர் மருந்து ஒன்று அன்னைக்கு போட்டோம்ல, அது வேகத்துக்கு போட்டோம், போய் எடுத்து போடு.
அவன் மாயமாக மறைகிறான், வேற ஒரு உருவத்தில் வருகிறான்.
ரத்தம் கட்டி
அவன் மாயமாக மறைகிறான், வேற உருவத்தில் வருகிறான். என்னாலே கொல்ல முடியவில்லையே.
கட்டி விடணும்.
அவன் மந்திர தந்திரகத்தவன், மாயக்கடகத்தவன், கூடு விட்டு கூடு பாய வித்தை தெரியும்.
சரி,
அவனை கொல்வதென்றால் இப்படி சர்வசாதாரணம் அல்ல.
அல்ல எப்படி கொல்ல முடியும்?
நான் நேரடியாக சென்றால் அவனை ஒன்றும் பண்ண முடியாது, அவனை கொல்லவும் முடியாது.
முடியாது.
ஆனால் நீ அரவானாக ரூபத்தை மாறி,
கருட கருட கருட
அரவமாக
அரவமாக நீ ரூபத்தை மாறி நீ அருகில் செல்ல வேண்டும்.
அப்பா கருட
அப்போது யாரும் வராமல் இருக்கிறார்கள் என்று அவனை நினைச்சுப்பான்.
அதான் இந்த பாரு
அசற்கையாக அவன் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவனை சிறுக சிறுக அந்த கொத்தினால் அந்த விஷமானது அவன் சிரத்துக்கு ஏறும். அப்போதுதான் அவனுடைய உயிர் போகும் தவிர.
உன் தாயோ நாகக்கண்ணி.
ஆமா,
நாக பாம்புக்கு சேர்ந்த நாகக்கண்ணி. அவனுடைய வயிற்றிலே பிறந்தவன் நீ அரவனாகப்பட்டவன். ஒரு நாகமாக ஒரு பாம்பா உருவமாறி அவனை வழி கொத்தினால் அவன் ரசமேறி செத்து விடுவான்.
ஆமா, அப்படிதான் அவனை கொல்ல முடியும் தவிர நேருக்கு நேராக அவனை கொல்ல முடியாது அல்லவா?
நீ அதை கொல்ல முடியாது. அப்படியா மாயமா உன்னுடைய அருளாலே நான் சென்று என் உருவத்தை மாற்றி என்னை நாகமாக செய்யுங்கள். நான் மீண்டும் வருகிறேன். ஆகாதா.
ஆமா இரு இரு இரு.
ஏன்னா.
அதனால் என் மாமனாகப்பட்ட மாயம் பெரும்பால் சொல்லி இருக்கிறார், நாகமாக ஒரு வச்ச மாதிரி அவனை தீண்டியால் மாண்டு மடிந்து விடுவான் அப்படி என்று சொல்ல, இப்ப நான் நாகத்தான் மாறி அவனை தீண்டினே, அவன் மாண்டு மடிந்து விட்டான். ஆனா நாளை தினமாக என் மாமனை பழி வாங்கணும். அதுக்காக இதே சமயத்திலே சீக்கிரமாக சென்று எங்கேயாவது புத்து இருந்தால் அந்த புத்துக்குள்ள சென்று நான் நுழைந்து விட்டால் எனக்கு சாவே கிடையாது. நான் சென்று வருகிறேன்.
நாகசர்ப்பமாக ரூபத்தை மாறி பாம்பாக ரூபமானான். செத்தவன் உயிர் பிழைத்தால் சீமை இடம் கொள்ளாது, மாண்டவன் உயிர் பிழைத்தால் மண்ணிடம் கொள்ளாது. இவன் செத்தவன் செத்ததா போகணும். இந்த சர்ப்பமாக இருக்கும் இந்த அரவான நம்முடைய கிரடாவை விட்டு தூக்கி சென்று திருப்பாற்கடலில் எறிந்து விட்டால் அவன் மடிந்து விடுவான். அவன் உயிரோடு இருந்தா இந்த மாயவனால் இருக்க முடியாது. இதோ என் கிரடாவாகனை விட்டு அதை தூக்கிச் செல்ல அனுப்புகிறேன்.